எப்படி நம்ம ஜெயிக்க போறோம்னா, குரு வந்து 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால தொழில் வேலை போகும், அதுக்காக வேலையே தொழில் நின்றாது. ஆனா சில மாற்றங்கள் சில சில விஷயங்கள் வந்து கண்டிப்பாக இருக்கக்கூடும். ராகு 12ஆம் இடத்துல இருந்து குரு பார்வைனால கொஞ்சம் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க, வெளி மாநிலம் போகணும்னு நினைக்கிறவங்க ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அங்க மாறி அதுல போய் கொஞ்சம் செட் ஆகிறதுக்கு கொஞ்சம் சிரமப்படுற மாதிரி விஷயங்கள் இது எல்லாமே கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் மீனராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 183 நாட்கள் இருக்க போகுதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதனால கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டியது இருக்கும். வீரத்தை காட்டிலும் விவேகம் ரொம்ப முக்கியமா இருக்கும், தேவைப்படுகிறது. பொறுமையை ரொம்ப பொறுமையா இருக்கணும். ஏதோ ஒருத்தங்க வந்து யாரோ ஒருத்தத்தை உங்க மேல சில அதிருப்தியாகவும் உங்களுக்கு பிடிக்காத மாதிரியும் கோபம் வர மாதிரியும் பேசினாலும் பொறுத்திருந்து போகிறது நல்லது. ஏன்னா இந்த நேரத்துல நீங்க வந்து இமீடியட்டா உங்களோட மேல இருக்கக்கூடிய நியாயத்தை நிலைநிறுத்தீங்கன்னா, நிலை பண்ணணும், நீங்க பேசுறீங்க திருப்பி பேசுறீங்க, உங்களுக்கும் கோபம் வருதுன்னா அது எந்த வித பிரயோஜனம் இல்லாமல் உங்களுக்கு எதிராக அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால வீரத்தை காட்டிலும் விவேகமாக இருக்கக்கூடிய காலம் என்பதை நாம தெரிந்து கொள்ளணும்.